தேர்தலுக்கான
நான் கண்டெஸ்ட் பண்றது வந்து மாநில தேர்வு எடுக்க வேண்டிய முடிவு, தலைமை எடுக்க வேண்டிய முடிவு. அதுக்கப்புறம் டிசைட் பண்றேன்.
வாய்ப்பு கொடுத்தா
ஏன்னா நான் வந்து என்னோட விருப்பம் வந்து இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர்கள் அதிகமாக சட்டமன்றத்துக்கு செல்லணுன்ற எண்ணத்தில் நான் இருக்கேன். அதனால தொடர்ந்து வந்து இந்த கட்சிக்காக உழைத்து நிறைய சட்டமன்ற உறுப்பினர் உருவாக்க தான் என்னோட கரும. நான் போய் சட்டமன்றத்தை உட்காரணுன்ற ஆசை என்பது என்னிடம் இல்லை. ஏன்னா நான் ஏற்கனவே பாராளுமன்றம் இருந்துட்டேன், சட்டமன்றத்தில் இருந்துட்டேன். இந்த முறை கடுமையாக உழைத்து பாரதிய ஜனதா கட்சி ஒரு நிலையான இடத்துக்கு வருவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியுடன் சேர்ந்து சிறப்பாக செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்தை நோக்கிறேன்.
உங்களுடைய பிரச்சாரம் எதை மையப்படுத்திருக்கு சார்? எதற்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவீங்க?
மத்திய அரசு செயல் திட்டங்கள், மத்திய அரசு திட்டங்கள் அனைத்தும் வந்து மக்கள்கிட்ட வந்து மத்திய அரசு தான் இந்த திட்டங்களை செயல்படுத்தினார்கள், அவங்களுடைய திட்டங்கள் தான் இது என்பது எடுத்து சொல்வது ஆழமாக சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். இப்ப இருக்கிற 125 நாட்கள் அதிகப்படுத்தியிருக்கிறதே வந்து 100 நாள் வேலை திட்டத்தை 125 நாள் சொன்னதே அது எப்படி சேட்டலைட்ல கண்காணிச்சு சரியா பயன்படுத்துறாங்களான்னு சொல்லி ஒரு திட்ட வகுத்தல் இருக்கு இல்லையா? இதை போல அவங்க என்னெல்லாம் பண்ணிருக்காங்க என்பதை எடுத்து சொல்ல வேண்டும். இந்த மோடிஜியோடைய திட்டங்கள் செயல்பாடு இன்னும் மக்களிடம் வந்து தீவிரமா எடுத்து சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுடைய துறையிலிருந்து உங்களுடைய நண்பர் விஜய் அவர்கள் தேர்தலில் சந்திக்க இருக்கிறாரு. அவருக்கு எதிராக பிரச்சாரங்கள் வந்து தேர்தலை சந்திக்க இருக்கிறார்.
யாரை சந்திக்கிறாரு?
மக்கள்
ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க. என்ன சந்திக்கிறாருன்னு என்ன இதுக்கு சந்திக்கிறான்னு பார்த்தேன். தேர்தல் சந்திக்கிறாங்க. இந்த தேர்தலுக்கு வந்து வந்து அரசியலுக்கு வந்து எல்லாரும் வரணும்னு நினைக்கிறோம் தான். ஸோ விஜய் வந்திருக்காங்கன்னா அவருக்கு அன்னைக்கு வாழ்த்துக்கள் என்னைக்கோ சொல்லிட்டு வந்த இன்னைக்கு. ஏன்னா என்னைக்குமே ஒரு கொள்கை என்ன, அடிப்படை என்ன, what are the policies பேசணும். வித்தவுட் பாலிசி பர்சனல் அட்டாக்ஸ் வந்து is not going to fetch anything. அதான் என்னுடைய கருத்து. ஸோ போக போக தெரியும்.
டிவிகே வெர்சஸ் டிவிகே தான் சொல்றாரு அவர் இந்த எலெக்ஷனை.
அது அவர் சொல்வாருங்க. அவரு அரசியல் கட்சியாவே நான் வந்து அவரை எடுத்துக்கிறது இல்லை. First of all, has not proved himself to be a political party. Let him not talk about being a political party even before he faces an election.
Sir, NDA உடைய குறிக்கோளுமே டிஎம்கே வெளியேற்றணுன்றதான், டிவிகே உடைய குறிக்கோளும் டிஎம்கே வெளியேற்றணுன்றது. அப்படிங்கும்போது டிவிகே
டிவிகேன்றது மிகப்பெரிய கட்சி கிடையாதுங்க. உங்களுக்கு தான் அது பெரிய கட்சியா தெரியல, எனக்கு அது பெரிய கட்சியா தெரியாதனால மக்கள் எல்லாருக்கும் தான் மக்கள் வருவாங்க.
என்டிஏக்கு வரவேற்பு கொடுக்குறீங்களா சார் அவருக்கு?
நான் கூட தான் 1996 மக்கள் பார்த்துட்டு இருக்கேன்.
சார், என்டிஏ அலையன்ஸ்ல வரணும்னு எதிர்பார்க்கறீங்களான்னு கேட்கிறோம்.
என்டிஏக்கு அழைப்பு வாய்ப்பு இருக்காது.
நான் எதிர்பார்க்கலைங்க, யாரும் எதிர்பார்க்கல. அவர் தனியா நின்று ஜெயிக்க பார்க்கிறார். Okay, he has started a political party. Let him face the people, come out with his policies, what is going to do to the state, what is going to do much better. 10 லட்சம் கோடி கடனை முதல்ல எப்படி அடைப்பாரு அப்படின்றது முதல்ல அவர் சொல்லட்டும்.